இப்போ இருக்கிற வீடையும் விற்கலாம் தான் பிளான் பண்ணிகிட்ருக்கேன். அதுதான் ஒருத்தவங்களுக்கு இந்த வீடு ரொம்ப பிடிக்குமா மச்சான், அவங்க பேரில் எழுதிக்கலான்ட்டு தான் பிளான் பண்ணுறேன். நானும் பல தாட்டி மொட்டை மாடிக்கு வந்துட்டேன், நீ தான் வரவே மாட்டேங்கிற. இன்றைக்கி தான் பார்க்குறேன், என்னன்னு நீ தான் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிற. அப்பப்போ சிக்னல் மட்டும்தான் வருது, மித்தபடி எதுவும் வர மாட்டேங்குது. ஆ, ஏதாவது பேசு மச்சான், நானே பேசிகிட்டு இருந்தால் என்ன ஆகுறது? அடுத்த வாரம் ஷாருக்கானுக்கு பார்க்க போகிறேன். வந்தீன்னா ஷாருக்கானோட போய் ஒரு செல்ஃபி எடுத்துகிட்டு அவர் ஹோட்டல்லே சாப்பிட்டுட்டு அவர் தேட்டர்லேயே படம் பார்த்துட்டு வரலாம். ஹலோ, ஆமாம் மச்சான், எனக்கு என்ன வேலை வெட்டி கிடக்கு, நான் வெட்டியாக தான் இருக்கேன். கையில் பத்து ரூபா கூட காசு இல்லை. ஏதாவது அமுச்சு விட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். சரி வை, நான் கூப்பிட்றேன் வை. ஐயோ இருக்காளே. ஹலோ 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 மச்சான், அப்புறம் எப்படி இருக்க? ஆளே பார்க்க முடில. நல்லா இருக்கியா மச்சான்? சரி சரி. ஆ, நானும் பல தாட்டி மொட்டை மாடிக்கு வந்துட்டேன், நீ தான் வரவே மாட்டேங்கிற. இன்றைக்கி தான் பார்க்குறேன்.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
அப்புறம் மச்சான் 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 இல்லை மச்சான், காதில் உழுதான்னு பார்த்தேன், வேறு ஒன்றும் இல்லை மச்சான். ஆ சரி சரி, நல்லா இருக்கேன் மச்சான். ஆ ஆமாம் மச்சான், அப்பா வந்து எனக்கு ஒரு கோடி ரூபா அமுச்சு விட்டாரு.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
என் பிஸ்னஸ் தான் இங்கே நல்லா போயிட்டுருக்கே. போன மாதம் கூட பார்த்தீங்கன்னா என் பிஸ்னஸில் ஒரு இரநூறு கோடி ரூபா ப்ராஃபிட் கிடச்சிது. ஆமாம் மச்சான், அதை வச்சு என்ன பண்ணுறதுனே தெரியல. என்ன யார்கிட்ட கொடுக்குறது, என்ன பண்ணுறதுனே தெரில. அப்பா வேற கல்யாணம் பண்ணு பண்ணுன்னு உயிரை எடுக்கிறாரு.
ஆடு வா வாங்குது, வீடு போ போங்குது. இந்த வயசுல உனக்கு பொண்ணாடா?
எனக்கு வர வர இந்த பொண்ணுங்களே பிடிக்கல மச்சான், ஆண்டிங்களை தான் பிடிக்கிது. அதுவும் இந்த கத்திரிப்பு கலர் ஆன்ட்டினா வச்சுக்க, சாரின்னா வச்சுக்கவேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும் மச்சான். எனக்கு பல ஆன்ட்டிகள் கூட மாட்டுது,
அடேங்கப்பா, இது மீறின கைடோ.
ஆனால் எனக்கு பிடிக்கணும்ல மச்சான். அதுக்காக தான் உட்காந்து என்னென்னமோ ட்ரை பண்ணுறேன். இன்றைக்கி தான் எல்லா வாட்ட சட்டமாக மடங்கியிருக்கு. பக்கத்துலேயே யாரும் இல்லை.
அது கணக்கு மச்சான். நீ எப்படி இருக்க? உனக்கு என்ன உனக்கு என்ன கவலை? நீ நல்லா கும்முன்னு தானே இருக்க.
ஓவரா வர்ணிக்கிற.
நான் தான் நொந்து போய் கிடக்கேன். ஆமாம் மச்சான். மச்சான் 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 ஒன்றும் இல்லை மச்சான். இது வச்சு என்ன பேசுறதே தெரில மச்சான். ஆமாம் மச்சான், நல்ல வேலை மேலே வந்தேன், இல்லாட்டி நிறந்த பாக்கியம் கிடச்சிருக்குமா? மச்சான் மச்சான் மச்சான், இது அதை இது பிஸ்னஸ் பண்ணலான்னு சொல்லியிருந்தேன்ல மச்சான். அந்த ஒரு ஒரு ஐநூறு கோடிக்கு கப்பல் ஒன்று வாங்கலான்னு சொல்லியிருந்தேன்ல மச்சான்.
ஆடுறா சக்க அரசக்க அரசக்க அரசக்க.
ஆ கப்பல் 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 வாங்கலான்ட்டு முடிவு பண்ணிட்டேன். ஏற்கனவே எதை விடுறது எதை வாங்குறதுன்னு தெரியல. சரி அடுத்த பிஸ்னஸ்ஸு புதுசாக ஸ்டார்ட் பண்ணால் கிடைக்கும்னு நினச்சேன். வேறு என்ன மச்சான்? ஆ மச்சான் ஃபோனு. மச்சான், அம்மா அப்பாலாம் நல்லா இருக்காங்களா? ஐயே, நம்ம ரெண்டு பேரும் எங்கேயாவது வெளில போகலாமா? இல்லை இல்லை, ஏன்னா ஈசிஆரில் வந்து நம்ம ரெசார்ட்டு சும்மாவே கிடக்கு இல்லையா,
டேய் டேய், உன் ரேஞ்சுக்கு இது ரொம்ப பெரிய வார்த்தைடா.
அதுக்காக தான் மச்சான். யாருமே இல்லாத பெட்டில் நீ நானும் மட்டும் என்ன பண்ணுவேன்னு நீயே நினச்சி பாரேன். அந்த பெட்டு கசைய கூட இல்லை, அப்படியே கிடக்கு. எப்போ நீ போகலான்னு சொல்லிட்டீன்னா நான் ரெடியாக இருக்கேன். மச்சான், உன் நினப்பால் எனக்கு சுகர் வந்த மாதிரி நான் இழைச்சிட்டே இருக்கேன் தெரியுமா உனக்கு? முடியலை என்னால். ஆமாம், உனக்கு என்ன நான் பிடிக்குன்னு சொன்னீன்னா ஒரே செக்கில் நான் கொடுத்துருவேன், நீ எல்லாமே வாங்கிக்கலாம்.
ஆஹா, போட்டான்டா நங்கூரத்தை.
என்னன்னு நீ தான் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிற. அப்பப்போ சிக்னல் மட்டும்தான் வருது, மித்தபடி எதுவும் வர மாட்டேங்குது. ஆ ஏதாவது பேசு மச்சான், நானே பேசிகிட்டு இருந்தால் என்ன ஆகுறது? ஆ சொல்லு மச்சான். சாப்பிட்டியா? சாப்பிட்டியா இல்லையா? சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? சரி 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 சரி. ஐயோ நீ வெக்கப்படாத மச்சா, என்னை கொல்றியே மச்சா, என்னை கொல்றியே மச்சா. இப்போ மட்டும் நீ இருந்தீன்னா வச்சுக்க என் பக்கத்தில், உனக்கு நான் என்ன செய்வேனே தெரில மச்சான், என்ன செய்வேனே தெரில மச்சான். ஆ சொல்லு மச்சான். நான் இந்த வீட்டை காலி பண்ணுறேனா? யார் சொன்னது? நான் இந்த ஜென்மத்தில் காலியே பண்ண மாட்டேன்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
நான் வேறு வீடு அடையாறில் ஒரு பங்களா வாங்கலான்னு இருக்கேன். பங்களா கூட யார் பேரில் எழுதலான்னு எனக்கே தெரில மச்சான். பேசான உன் பேரில் எழுதி வச்சுட்டுமா? ஐயோ, உன் பேரில் தான், உன் பேரில் தான் எழுதி வைப்பேன். எனக்கு தெரியாது, உன் பேர் தான் வரும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதுக்கப்புறம் அந்த காரு காரு ஆடி கார் இருக்குது, அல்போசா இருக்குது, பென்ஸ் இருக்குது, எல்லாம் உனக்கு தான்.
நகைக்கு பஞ்சம் இல்லை, நம்ம பேரில் ரெண்டு நகை கடை கூட இருக்குது. அதை கூட உன் பேர்லேயே எழுதி வச்சிருவேன். அது கூட கவலை இல்லை எனக்கு. ஐயோ நீ சிரிக்காத மச்சான், நீ சிரிச்சு சிரிச்சியே தான் என்னை கவுத்துட்ட. அப்புறம் மச்சான் மத்தியானம் என்ன சாப்பாடு? விளங்காத புருஷன், உன் புருஷன் எப்போ வருவான் வீட்டுக்கு? ஆ சரி சரி, நான் அதெல்லாம் கேட்க மாட்டேன், கவலைப்படாத, அதெல்லாம் கேட்க மாட்டேன். இப்போ வீட்டில் யாரும் இல்லைன்னு நினைக்கிறேன்.
என்னடா சம்பந்தம் இல்லாம பேசுறானேன்னு பார்த்தேன், ஆனா அது சம்பந்தமா தான் பேசியிருக்கேன்.
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், நீ கொடுக்குற ரியாக்ஷன்லேயே எனக்கு தெரியும் மச்சான். அப்புறம் மச்சான் அங்கே என்ன மச்சான் பேசிகிட்டே இருக்க, நான் என்ன தான் பண்ணுறதுன்னே தெரில மச்சான். எப்போ தான் என்ன சொல்லுவாங்க, கிட்ட நெருங்கி நம்ம என்ன பண்ண போகிறோமோ தெரில மச்சான். யாருக்கும் இந்த குடுப்பனை வரப்போகுதோ. ரெண்டு நகை கடை, ஒரு பங்களா, காத்தாதுக்கு காரு, இதெல்லாம் எங்கே போய் சொல்ல போகிறேன்னு தெரில. இப்போ இருக்கிற வீடையும் விற்கலாம் தான் பிளான் பண்ணிகிட்டு இருக்கேன். அதுதான் ஒருத்தவங்களுக்கு இந்த வீடு ரொம்ப பிடிக்குமா மச்சான், அவங்க பேரில் எழுதிக்கலான்ட்டு தான் பிளான் பண்ணுறேன். என்ன பண்ணுறதுன்னு தெரில மச்சான். காயை போட்டுருந்தாங்க, அவங்களே நீட்டாங்க. ஆ அப்புறம் மச்சான், அப்புறம் இப்போது இந்த துணிக்காய போடுறதுக்குலாம் ஒரு மிஷின் கண்டுபிடிச்சிருக்காங்களா மச்சான். அதை வாங்கி தரணுன்னு தான் எனக்கும் ஆசை. ஆனால் மொட்டை மாடிக்கு வராமல் போயிடுவாங்களே, அதை நினச்சி தான் நான் ஃபீல் பண்ணுறேன். நான் ஃபீலோ ஃபீல் பண்ணுறேன்.
ஃபீலிங்கா? என்ன என்ன ஃபீலிங்கி?
அப்புறம் மச்சான் சொல்ல மறந்துட்டேனே, எங்கள் அப்பா என் பேரில் ஒரு பிளெயின் ஒன்று வாங்கியிருக்காரு. ஆமாம் மச்சான், ஆமாம் மச்சான், அது ஏற்கனவே ரெண்டு பிளேன் இருக்குது. இப்போ என் பேரில் ஒரு பெருசாக ஒரு ஐநூறு பேர் உட்கார மாதிரி பிளெயின் வாங்கியிருக்காரு. அது வேணாம் வேணாங்கிறேன், கேட்க மாட்டேங்கிறாரு. அதில் நீயும் நானும் மட்டும் உலகம் ஃபுல்லாக சுற்றி காக்கலாம். நீ சொன்னீன்னா அமெரிக்கா, ஜப்பான், சிங்கப்பூர் மட்டான் ஏன் எல்லாத்தையும் போய் பார்த்துட்டு வரலாம். வெட்டியாக தான் இருக்கேன். என்னன்னு பிளான் பண்ணினா நல்லாயிருக்கும். எப்போ என்னான்னு சொன்னால் நல்லாயிருக்கும். பார்த்துட்டே தான் இருக்கோம் ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக. அதுக்குள்ளே வயசாயிரும் போல் இருக்குது. நம்பர் நம்பர் கொடுத்தா தானே ஏதாவது பேச முடியும். என்ன சொல்கிற மச்சான்? ஒன்றும் இல்லை மச்சான், ஒன்றும் இல்லை மச்சான், ஒன்றும் இல்லை மச்சான். சொல்லு மச்சான். அப்புறம் அடுத்த வாரம் ஷாருக்கானுக்கு பார்க்க போகிறேன். வந்தீன்னா ஷாருக்கானோட போய் ஒரு செல்ஃபி எடுத்துகிட்டு அவர் ஹோட்டல்லே சாப்பிட்டுட்டு அவர் தேட்டர்லேயே படம் பார்த்துட்டு வரலாம்.
உழுகாதப்பா, புரட்டிடுவானுங்க. ஏன்னா நீ ஓடிடுவ, நான் தாட்டா மாட்டுவேன்.
இந்த குடுப்பனெல்லாம் யாருக்கு வரப்போகுதுன்னு தெரியலை. உனக்கு வந்திருக்கு மச்சான், அவ்வளோதான் நான் சொல்லுவேன். ஆ கீழே தாவணி விழுந்துருச்சு, எடுத்துக்கங்க.
பார்த்து. ஓகே ஓகே கேரியன். ஆமாம் மச்சான். ஆ பக்கத்தில் ஒருத்தவங்க பக்கத்து வீட்டுக்காரங்க துணி காயப்பட வந்தாங்க மச்சான். ஆமாம் ஆமாம் ஆமாம். நம்மளுக்கு தான் தெரியும்ல மச்சான், யார் கஷ்டப்பட்டாலும் மனசு தாங்காதுன்னு. அதான் மச்சான். ஆமாம் மச்சான், ஆமாம் மச்சான். அப்புறம் மச்சான் நான் கேட்க மறந்துட்டேன், இந்த இந்த புல்லட்டு ட்ரெயின் உங்கள் அப்பா தான் கான்ட்ராக்ட் எடுத்திருக்காராமே? அப்படியா? ஆமாம். ஆ ஆ சரி சரி. அதில் உங்கள் அப்பாவுக்கு ஒரு ஐநூறு கோடி தான் கிடைக்கலையா லாபம்? சரி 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 மச்சான்.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம், நாங்க அப்படியா?
மச்சான் இந்த நம்பர் நோட் பண்ணுறேன். சி அப்படி நம்பர் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கிறியா? ஆமாம் மச்சான். ஆ ஆ ஆ சரி சரி. Double nine five two four six double seven nine one. ஆமாம் மச்சான், இதுதான். ரெண்டு ஃபோனு. அது அது பர்சனல் நம்பரில் மச்சான், இதுதான் பர்சனல் நம்பர், இதுதான் ஃபேன்சி நம்பர்னு இதை வாங்கி வச்சுருக்கேன். ஆமாம் மச்சான். நானும் வரேன் கிட்ட கிட்ட, நீ தான் எட்ட எட்ட போயிட்டுருக்க, என்ன செய்கிறதுனே தெரில. Oh sorry sorry for the disturbance, call you. Oh okay, no problem. Okay. ஆமாம் மச்சான். ஆப்பா அது ஒன்றும் இல்லை மச்சான், பக்கத்தில். ஆமாம் மச்சான். எப்போ என்ன நீ சொல்லிட்டீன்னா வெளில போகலாம், எப்போ வேணாலும் போகலாம். நான் அவைலபிளாக தான் இருக்கேன். வேலை வெட்டிக்கு எதுக்கு போகணுன்னு எனக்கு அவசியம் இல்லை. எனக்கு இருக்கிற சொத்துக்கு உனக்கே தெரியும்னு நினைக்கிறேன். நீ என்னென்னு பிளான் பண்ணிட்டீன்னா நல்லாயிருக்கும். ஆ சாரி சாரி சாரி. ஆமாம் மச்சான். சரி. அப்படியா மச்சான்? ஆ நான் பார்த்துக்கிறேன் மச்சான், நீ ஏன் கவலைப்படுற? நான் இங்கேயே தானே இருக்கேன், நான் எங்கே போகிறேன்? நீ தான் என்னை பார்க்க மாட்டேங்கிற, பேச மாட்டேங்கிற. நான் ரெடியாக தானே இருக்கேன். ஊன்னு சொன்னால் போதும், ஒடியாந்து உன் காலடியில் விழுந்துக்குவேன். என்ன சொல்கிற மச்சான்? நல்லா தான் சிக்னலும் தர, நல்லா தான் பார்க்குற, கிட்ட வந்தால் மட்டும்தான் கோவப்படுற. நான் என்ன தான் பண்ணுறேன்னு தெரில.
A few minutes later.
உருகி உருகி துணி காய வைப்பவளே என் மனசை காய வைக்கிறியே, என்னை நினச்சி நினச்சி. ஹாய், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கலாமா? அச்சோ, சொன்னதை ஒத்துக்கிட்டாலே.
Baba.
பேபேவா?
Baba.
அதச்சி.
Baba.
ஐயோ,
Baba.
எது பேபேவா? ஏமா நீ பேபே சொல்கிறத கூட விட்டுருவேன், அங்கே யாருமே இல்லை, அங்கே போய் யாருக்கு பேபே சொல்கிற நீனு? ஆ?
Baba.
ஓ, உனக்கு கண்ணு கோளாறா? ஒன்று என்னென்ன கோளாறு உடம்புல சொல்லு பார்க்கலாம். ம், உனக்கு போய் ஆயிரத்தி ஐநூறு கோடி ரெண்டாயிரம் கோடி நான் பில்டப் விட்டேன் பாரு. பே பே பெபே பேன்ட்டு போய் தாங்கிட்டு. சி, என் டைமே வேஸ்ட் பண்ணிட்டாலே.
Baba.
பேபே நீனா.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.